அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Ebenezer Tnpsc academy நம்ம சேனலில் பார்க்க போகிற தலைப்பு வறுமை ஒழிப்பு திட்டங்கள். வறுமை ஒழிப்பு திட்டங்களில் என்னென்ன திட்டங்கள் இருக்குது, அது எந்த வருஷம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் ஐஆர்டிபி வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இன்டகிரேட்டட் ரூரல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. சுய வேலைவாய்ப்புக்கான கிராமப்புற இளைஞர்களுக்கான பயிற்சி திட்டம் அப்படின்றது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டு அந்த அதை பேஸ் பண்ணது. ஆனால் அது கிராமப்புற இளைஞர்களுக்காக. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஊரக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த ஷார்ட் ஃபார்மையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. ஊரக பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. இந்திரா ஆவாஸ் யோஜனா வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு. ஸோ ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரியினுடைய ரோஜ்கார் யோஜனா. பிரதம மந்திரியினுடைய ரோஜ்கார் யோஜனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாவது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது. பிரதம மந்திரியின் ரோஜ்கார் யோஜனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா மில்லியன் கிணறுகள் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் ஆரம்பிக்கப்பட்டது. கங்கா கல்யாண் யோஜனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மில்லியன் கிணறுகள் தொண்ணூத்தாறு, கங்கா கல்யாண் யோஜனா வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஸ்வர்ண ஜெயந்தி கிராம் ஸ்வ ஸ்வரோஜ்கார் யோஜனா அது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பாரத் நிர்மான் யோஜனா வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு. பாரத் நிர்மான் எத்தனை வருஷம்? ரெண்டாயிரத்தி அஞ்சு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் துவங்கப்பட்டது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் எப்போ துவங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் துவங்கப்பட்டது. கிராமப்புற தொழிலாளர்களுக்கு வருடத்திற்கு நூறு நாட்கள் வேலை வழங்குவதனுடைய முக்கியத்துவம் தான் இதனுடைய இந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தினுடைய நோக்கம். எத்தனை பேர் எத்தனை நாள் அப்படின்னா நூறு நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் துவங்கப்பட்டது. நம்ம தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் சட்டம் துவங்கப்பட்டது. மாதமும் நாளும் பார்த்துக்கோங்க, பிப்ரவரி ரெண்டு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட எஸ்ஜிஆர்ஒய் என்எஃப்எஃப்டபிள்யூபி திட்டங்கள் உள்வாங்கப்பட்டன. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தோட இந்த ரெண்டு ஸ்கீமையும் என்ன செஞ்சுட்டாங்கன்னா உள்ள இன்க்ளூட் பண்ணிட்டாங்க.
ஸோ உங்களுக்கு அடிக்கடி இதில் கேட்குற கேள்வி வந்து தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராமப்புற இளைஞர்கள், பெண்களுக்கு, அப்புறம் இந்திரா ஆவாஸ் யோஜனா, இதெல்லாமே கேட்பாங்க. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அதனுடைய உறுதி சட்டம் தான் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகேங்களா? ஐஆர்டிபியும் அடிக்கடி கேட்குற கொஷின் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. இந்த வருஷங்களையும் அந்த ஸ்கீமையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கொஷின் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இந்த திட்டங்களை பேஸ் பண்ணி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை பேஸ் பண்ணி கண்டிப்பாக ஒரு திட்டங்கள் அவசியம் கொஷினில் வந்துடும். இதை திட்டங்கள் இல்லாத கொஷின் பேப்பரை நம்ம Tnpsc பார்க்கவே முடியாது. அதனால் இதை பார்த்துக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.